இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாக நம்ம விருச்சக ராசிக்கு அமைகிறது. நீண்ட நாள் தடைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். அப்போது திசை மாறி விடுவது, ஒரு தசை மாறிடுச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது, போட்டு வாட்டி வதக்கி வறுத்து எடுத்துரும். அதை போல் மிகுந்த சிக்கலில் இருக்கக்கூடிய தொடர்ந்து பல தோல்விகளையோ அல்லது தொடர்ந்து பல இழப்புகளை கூட, ஒரு சில வீடுகள்லாம் பார்த்திங்கனாக்கா அந்த புதுசாக திருமணம் நடந்திருக்கும், அந்த தம்பதிகளே பிரிஞ்சிருப்பாங்க, டிவோர்ஸ் ஆகிட்டுருக்கும், இல்லை டிவோர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கும், இல்லைனா ஒற்றுமை இருக்காது, இல்லைன்னா குழந்தை இருக்காது, இல்லைன்னா வீட்டில் வயசானவங்க பெரியவங்க இழுத்து பறிச்சுன்னு இருப்பாங்க, 80 வயசு 90 வயசு, இப்போதைக்கு போகமாட்டேன்னு ஸ்ட்ராங்காக உட்காந்துருப்பாங்க. எனக்கு என்ன இப்போ தான் 85ஆவது, எனக்கு இப்போ தான் 90ஆவது, என்ன வந்தது உனக்கு அப்படின்வாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் அந்த ஊழ்வினை கர்மாவின் காரணங்கள். கஷ்டம் வருது, கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டம் எப்படி வருது, அந்த கஷ்டம் எந்த ரூபத்தில் உங்கள் கூட குடும்பம் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உறவு முறைகள் மூலமாகவோ பூமி மூலமாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் கூட தான் அது வந்து குடும்பம் பண்ணும். அதை கண்டறிந்து அதை விளக்குவது தான் உங்களுடைய திறமை, அதுதான் உங்களுடைய சாமர்த்தியம். இது தெரியணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல குரு வேணும், வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல தூய்மையான குரு வேண்டும். எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, அப்போ விருச்சக ராசியை பொறுத்தவரையிலே சம சப்தமமான முறையில் குரு பகவான் இருந்து உங்களுக்கு நல்ல துணையாக இருந்து வழியை காட்டுகின்றார். அப்போ கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே, நல்ல முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம சனி விலகி இருக்கு, நிவர்த்தி அடைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் இடத்துல அற்புதமான முறையில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று கர்மாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒரு பலமான ஸ்தானத்தில் அங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அதே போல் கனிம வளங்கள் கிரஷரு குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் இந்த மாதம் அமைகிறது.
அப்போ விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல் வெளிநாடுகளில் தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது சொசைட்டி அல்லது ஆர்கனைசேஷன்ஸ் அல்லது அரசாங்கம் கவர்மெண்ட் சார்பில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், என்கொயரிஸ் ஏதாவது இருக்கலாம். அந்த மாதிரியான பிரச்சனைகள், பதவி போட்டிகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, அதெல்லாம் வாராகி பூஜையில் சரி பண்ண முடியும். அதெல்லாம் அம்பாள் அன்னை வாராகி இருக்கின்றால் வாராகி பூஜையில் அதெல்லாம் பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்ய முடியும். அதே போல் விருச்சக ராசினியர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், வருமானங்கள் அதிகரிக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது, என்ன கேட்காம வேலையை விடக்கூடாது. அப்போ வேலை வாய்ப்புகளில் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி அல்ல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி நேயர்களே, அதெல்லாம் சரி பண்ணிக்க முடியும். அதே போலத்தான் திருமண யோகம், குழந்தை பாக்கியம். திருமணத்தை பொறுத்தவரையில் இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், செகண்ட் மேரேஜஸ்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் திருமணங்கள், தாமதமான திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள் கைகூடும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், என்கொயரிகள் இருக்குமே ஆனால் அந்த என்கொயரிகள்லாம் கூட கிளியர் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. ஸோ நிறைய நிறைய நல்லது உங்களுக்கு நடக்க போகுது விருச்சக ராசி நேயர்களே. உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அது அன்னை வாராகியின் திருவருளால் சரி செய்ய முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய நம்ம பேசிட்டே போகலாம். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.